அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கோமளா ஆருத்ரா. என்னோட இந்த ALPயோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ALP ஜேர்னியில் எனக்கு உதவியாக இருந்து டீச்சிங்ஸில் சப்போர்ட் பண்ண அனைத்து ஆசான்களுக்கும் குருமார்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய pothuvudaimoorrthy சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை வந்து நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ALPக்கு முன்னாடி நாங்கள் எல்லோரும் எப்படி இருந்தோம், ALPக்கு அப்புறம் நாங்கள் எல்லோரும் எப்படி இருக்கோம், எல்லாரையும் சொல்கிறத விட நான் வந்து என்னை வச்சே கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ரொட்டீனான ஒரு லைஃப்பில் இருக்கும்போது நமக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும், நம்ம யார், நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், எதுக்கு நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்ற ஒரு தேடுதல் இருக்கிறதுனாலே என்னவோ தெரியாது, பகவானோட அனுகிரகம் மூலியமாக இந்த ALP வந்துட்டு அறிமுகப்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கேயோ இருக்கிற ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற எனக்கு இந்த ஞானத்தை கொடுக்கணுன்னோ என்னவோ வந்துட்டு எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கிற ஒருத்தரை கஷ்டப்படுத்தி இவ்வளோ படிக்க வச்சு, அவரை இவ்வளோ ரிசர்ச் பண்ண வச்சு, அவரை பல நாடுகளுக்கு சுற்ற வச்சு, இவ்வளோ பெரிய அறிவை இவ்வளோ பெரிய விஷயங்களை ஒரு சாஃப்ட்வேரில் ரொம்ப துல்லியமாக எளிமையாக்கி கொடுத்த எங்கள் pothuvudaimoorrthy சார் வந்துட்டு வெறும் thanks அப்படின்ற ஒரு வார்த்தையில் வந்துட்டு சொல்லி முடிச்சிடவே முடியாது. இவ்வளோ பெரிய ஞானத்தை கற்றுக்க வாய்ப்பு கொடுத்த எங்கள் சாருக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப பெரிய வந்து நன்றி நான் வந்து ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நாம் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம கண்மூடித்தனமாகவே இருந்திருப்போம். இன்கம் வேணும், ஃபேமிலிக்கோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்காக வேணும், ஆனால் இதெல்லாம் எதுக்கு வேணும், ஏன் வேணும், அதுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஏதோ எல்லாரும் போகிறாங்க நம்மளும் போகலாம் அப்படின்ற ஒரு ஜேர்னியில் தான் வந்துட்டு எல்லாருமே போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ALPயில் வந்த பிறகு தான் வாழ்க்கைனா என்ன, ஃபஸ்ட்டு நம்மளை பற்றி நாம் படிக்கணும் அப்படிங்கிறதே வந்து நாங்கள் எல்லோரும் வந்து இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டோம். எங்களையே வந்து நாங்கள் எங்களை திரும்பி பார்க்க வச்சு, எங்களை பற்றி எங்களையே படிக்க வச்ச இந்த ஹோல் டீமுக்குமே வந்துட்டு பெரிய கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கட்டங்களில் இருக்கிறத, இந்த கட்டங்களை பற்றி என்னன்னே தெரியாத வந்த எங்களுக்கு வந்துட்டு கிரகங்களுடைய செயல்பாடு தான் இங்கே இருக்கிற மனிதர்களுடைய வெளிப்பாடுன்னா, இங்கே இருக்கிற மனிதர்களுடைய செயல்பாடு தான் கிரகங்களுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறத வந்துட்டு எங்களுக்கு புரிய வச்ச எங்கள் ஆசான் எல்லாருக்குமே வந்துட்டு நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பயணத்தில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற எங்கள் pothuvudaimoorrthy சாரோட சக்ஸஸ் வந்து இந்த உலகம் முழுக்க தெரியணும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப ஆசைப்படுறேன். கண்டிப்பாக இது வேறு லெவலில் இன்னமும் ரீச் ஆகும் அப்படிங்கிறத வந்தும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன்னா சக்கரை எங்கே இருக்குன்னு எறும்புக்கு எப்படி தெரியும்? அது ஈர்ப்புவால் தானே அது வருது. அதே போல் இந்த ஞானத்துடைய ஈர்ப்பு உண்மையான ஆத்மா தேடலில் இருக்கிற அனைவருக்குமே இது போய் சேரும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ரொம்ப நம்புகிறேன். இந்த ALPயோடைய இந்த பயணத்தை வந்து, இந்த வகுப்புனுடைய ஞானத்தை வந்து என்ன மாதிரி இருக்கிற எல்லாருமே கற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப ஆசைப்படுறேன். என்னோடய ஏஜ் வந்து 26 years and 4 months. நான் சேரும்போது நாம் ஏன் இது இப்போவே பார்க்குறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் போயிருந்தேன் உள்ளே. ஆனால் போன பிறகு தான் வந்து 26 லேட்டு, நாம் இதை வந்து ரொம்ப லேட்டாக கற்றுக்குறோம், இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நிறைய டேக்கிள்ஸை வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா ஹேண்டில் பண்ணியிருப்போம், வாழ்க்கையை வந்துட்டு அங்கேயே நாம் வந்து திரும்பி பார்த்துருப்போம் அப்படின்னு எல்லாம் கூட தோணியிருக்கோம். ஏன்னா நம்மளை பற்றி நாம் படிக்கிறதுல வந்துட்டு ஒரு சுவாரஸ்யம், அதையும் வந்துட்டு ஆத்மா அளவில் உணர்ந்து படிக்கிறது அப்படிங்கிறது அந்த லெவலை வந்து வாயில் சொல்லவே முடியாது. உணரும்போது அது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அந்த தித்திப்பு அவ்வளோ தித்திக்கும் அப்படிங்கிறத வந்து நான் இங்கே சொல்கிறேன். இந்த ஒரு அற்புதத்தை கொடுத்து எங்களுக்கு இவ்வளோ டீச்சிங்ஸ் கைடன்ஸ் எல்லாம் கொடுத்த எங்கள் சாருக்கும் எங்கள் டீச்சர்ஸ்க்கும் வந்துட்டு நாங்கள் வந்து பெரிய thanks ஒன்று சொல்லிக்கிறோம். எனக்கு வந்து எப்போவுமே சப்போர்ட்டாக இருந்த என்னோடய கோச், எவ்வளோ பேர் இருந்தால் எல்லாருமே குட் தான், எவ்வளோ பேர் இருந்தாலும் she is my hunting treasure அப்படின்னு சொல்லலாம். அது நான் ஏன் சொல்கிறேன்னு அப்படி தெரியாது, சம் சோல் பாண்டிங் அப்படின்னு கூட இருக்கலாம். She is my best அப்படின்னு நான் சொல்லணும். இன்னொன்று என்னென்னா, என்ன மாதிரி இருக்கிற இந்த ALP கிளாஸோடைய நாலேஜ், இந்த வாழ்க்கை சார்ந்த அறிவு வந்துட்டு கண்டிப்பாக பெண்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். நான் வந்து இதையே லேட்டாக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். லேட்டாக கற்றுக்கிட்டது இந்த ஏஜில் கொடுத்ததுக்காச்சும் நன்றி அப்படிங்கிறதையும் வந்துட்டு நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் இல்லையா? ஏன்னா எவ்வளோ பேருக்கு இன்னமும் தெரியாமல் தானே அவங்களோட வாழ்க்கையை அவங்க வந்து நகர்த்திட்டுருக்காங்க. அதனால் குறிப்பாக ஃபேமிலியில் இருக்கிற எல்லா தாய்மார்களும் சரி, இல்லை ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா உமன்ஸுக்குமே வந்துட்டு இதோட நாலேஜ் போகணும், தன்னோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நகர்த்திட்டு சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப வேண்டி சொல்கிறேன். எங்களோட இந்த ALPயோட கிளாஸ் ஜேர்னியில் எங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் துணையாக இருந்து இவ்வளோ ஞானங்களை கொடுத்து வழி நடத்தின அத்தனை பேருக்கும், அத்தனை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்கிறேன், என் கூட சேர்ந்து பயணித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்துட்டு ஒரு பிக் பிக் thanks. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த இந்த ஹோல் டீமுக்குமே வந்துட்டு நான் thank you அப்படின்னு சொல்லிக்கிறேன்.